கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி நம்ம sengottaiyan வந்து என்ன பண்ணார், ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் விட்டார். எல்லோரும் கட்சியிலிருந்து விலகிய எல்லோரையும் மீண்டும் உள்ளே கொண்டு வரணும், அப்படி கொண்டு வருவதற்கு ஒரு 10 நாள் நான் பொறுத்து இருந்து பார்ப்பேன் அப்படி கொஞ்சம் மரியாதையாக சொன்னார்னு வச்சிங்களேன். ஆக்சுவலாக சொன்னால் 10 நாள் கெடு விதிக்கிறேன் அப்படிங்கிறது தான் இன்டைரக்டான வார்த்தை. இந்த 10 நாளைக்குள்ளே அப்படி அவர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய வேலைகளை கட்சி தலைமை செய்ய வேண்டும். கட்சி தலைமைன்னு அவர் சொல்ல, கட்சி செய்ய வேண்டும். அப்படி செய்யலைன்னா அந்த வேலையை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும். நாங்கள் ஒரு 6 பேர் சேர்ந்து போய் எடப்பாடிகிட்ட போய் சொன்னோம், இது சரியில்லைன்னு. ஆனால் அவர் அதை பற்றி கேட்கலை, கவலைப்படலை. ஸோ இப்படியாக அவர் சேர்க்கவில்லை என்றால் நாங்களே சேர்க்கக்கூடிய வேலையில் ஈடுபடுவோம் அப்படின்னாரு. அப்போவே நமக்கு தெரியும் கண்டிப்பாக இவரை தூக்கிடுவாங்க அப்படின்னு. அதே போலவே 6ஆம் தேதி, அதாவது நேற்று அவரை தூக்கிட்டாங்க. இப்போது அவர் வந்து கட்சியில் இருக்கிறார், அடிப்படை உறுப்பினர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பதவியில் மட்டும்தான் இருக்கிறாரு. மற்றபடி இந்த மாவட்ட செயலாளர், அந்த ஒருங்கிணைப்பாளர், இது இதுன்னு நிறைய பதவிகள் இருக்கும்ல, அந்த பதவிகள் எல்லா பதவி பொறுப்புகளிலிருந்தும் அவர் நீக்கப்பட்டு விட்டார்.